திராவிட மாடல் அரசால் மக்களுக்கு ஒன்றும் இல்லை, சர்ச்சுக்கு வாருங்கள், மொத்தத்தையும் சொன்ன கிறிஸ்துவ பெரியவர். தமிழகத்தில் ஆளும் திமுக அரசு பொதுமக்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை கண்டுகொள்ளவில்லை என தொடர்ந்து பலரும் குற்றம் சாட்டி வரும் நிலையில் திமுகவினர் இந்து மக்களின் வழிபாட்டு தலங்களை காக்க தவறி வருகிறது. அதுபோன்று பெண்களுக்கான முக்கியத்துவம் இந்த ஆட்சியில் குறைந்து விட்டதாகவும் முன்னாள் அரசு ஊழியரும் கிறிஸ்துவ பெரியவருமான லெஸ்லி கூறியிருக்கிறார். இது தொடர்பாக TNNEWS சேனலுக்கு பேட்டியளித்த அவர், தமிழகத்தில் உள்ள மக்களின் பிரச்சனைகளை நீங்க Annamalai மற்றும் மோடி அவர்களால் மட்டுமே முடியும் என்றும் கூறியிருக்கிறார். தொடர்ந்து பேசுகையில், மோடி எதை பேசினாலும் அதனை தவறாக சித்தரிக்கப்பட்டு அத்தனை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகின்றனர் என விமர்சனத்தை முன்வைத்தார். தொடர்ந்து பேசுகையில், இந்த ஆட்சியில் கொலை கொள்ளை அதிகரித்து வருகிறது, இந்து கோயில்களை முழுமையாக பராமரிப்பதில்லை என்றும் கூறியிருக்கிறார். தேவாலயங்களை போன்று இந்து கோயில்கள் முழுமையாக பராமரிப்பதில்லை இந்த திராவிட அரசு என்றும், இந்து மக்கள் சர்ச்சுக்கு சென்று பாருங்கள் எப்படி பராமரிக்கப்படுகிறது என்றும், தெய்வத்தின் அருள் கிடைத்தால்தான் மாற்றத்தை செய்ய முடியும் என்றும் கூறியிருக்கிறார்.
அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ரெண்டாவது பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த ரெண்டையும் தமிழ்நாட்டில் கொடுக்க தவறுது. அது காரணம் வந்து முழுக்க முழுக்க இந்த திருட்டு திராவிட முன்னேற்ற கழகம். இது எப்பெல்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வருதோ அப்பெல்லாம், அதிமுக ஆட்சி காலத்துலேயும் அப்படிதான் அந்த கோயில்கள் எல்லாம் சூறையாடப்படும். நான் அதுக்காக நான் இந்து மக்களை நான் விரும்பி சொல்லுவேன், ரொம்ப பெருமையாக நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன், நான் ஒரு கிறிஸ்தவன். எங்கள் தேவாலயங்களுக்கெல்லாம் வந்து பாருங்கள், சர்ச்சஸுக்கு இங்கே பெசன்ட் நகர் சர்ச்சில் இருந்து ஆரம்பித்து அல்லது பெரம்பூர் சர்ச்சில் இருந்தோ ஆரம்பித்து நீங்கள் வேளாங்கண்ணி கன்னியாகுமரி வரைக்கும் நாங்கள் எந்த அளவுக்கு அந்த சர்ச்சு நீட் அண்ட் க்ளீனாக how they have been மெயின்டைன்டுங்கிறத வந்து பாருங்கள். How beautifully. இப்போ நீங்கள் கோயில் விக்கிரகங்கள் இருக்குது, அதே மாதிரி எங்களுக்கு தேவாலயங்களில் மாதா சொரூபம்னு சொல்லுவோம். அதுக்கு பேர் தான் விக்கிரமும் சில எப்படி வேணாலும் சொல்லுங்கள், நாங்கள் சொல்கிறது சொரூபம்னு சொல்லுவோம். அதுக்கு சாட்டின் கிளாத்து, நல்ல வெல்வெட் கிளாத்து, நல்ல பட்டாடை உடுத்தி நீட் அண்ட் க்ளீனாக அதுக்கு ஆபரணங்கள் போட்டு எவ்வளவு சுத்தமாக வச்சு அதை எல்லாரும் இந்துக்கள் எல்லாரும் உண்மையிலே உண்மையான கடவுள் நம்பிக்கை உள்ள இந்துக்கள் இருந்தால் ஆலயங்கள் கோயில்கள் எப்படி மெயின்டைன் பண்ணப்படணுங்கிறத எங்கள் சர்ச்சஸில் வந்து ஒரு இன்னும் சொல்லப்போனால் கொஞ்சம் வசதி உள்ளவங்களாக இருந்தால் கேரளா முழுதும் ஒரு டூர் அடி, அங்கே உள்ள சர்ச்சஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னுட்டு வந்து how precious and beautifully they have been maintained by the people, by us. நாங்களே எங்களுக்கு நாங்களே எங்கள் போதகர்கள்னாலும் சரி, அதில் கோயிலில் அருள் தந்தைகள்னாலும் சரி, அவங்களோட சேர்ந்து அந்த மக்கள் வாலண்டியர்ஸும் சரி, ஒரே ஒரு காரணம் தான், அதுக்கு அரசாங்கம் தலையிடலை. இந்த அரசாங்கமோ இந்த HRNCயோ உள்ள வந்துட்டுன்னா டோட்டலாக சத்திய நாசம் ஆயிரும். அப்போ அதனால இந்துக்களும் முதல் முக்கியத்துவம், முதல் உங்கள் தெய்வத்தை பாதுகாருங்க.
உங்கள் ஆலயங்களை பாதுகாங்க, உங்கள் ஆலய சொத்துக்களை பாதுகாப்பாக வைங்க. அதுக்கு ஒவ்வொரு இந்துக்கும் ஒரு பொன்மாணிக்கவேல் ஐயா பழைய டிஜிபி மட்டும் பத்தாது, அவர் அவரால் முடிஞ்சதை செய்கிறாரு. ரங்கராஜன் நரசிம்மன் ஒருத்தர் திருச்சியில் ஒரு ஐயா, ஒரு பெரியவர் ஒருத்தர் செய்கிறாரு. அவர் டிஆர் ரமேஷ் அட்வொகேட் லாயர் ஒருத்தர் கொஞ்சம் பண்ணுறாரு. அவங்கெல்லாம் ஒரு லிமிட்டு தான் பண்ண முடியும். இவ்வளவு பெரிய இந்த கொள்ளைக்கார கூட்டத்திடம் இருந்து அந்த அவங்க பிடிக்குள்ள இருந்து இந்த கோயில்களை விடுவிக்கிறதுக்கு ஓராயிரம் டிஆர் ரமேஷ்கள் வேணும், ஓராயிரம் பொன்மாணிக்கவேல் ஆஃபீஸர்ஸ் வேணும். எவ்வளவோ ஜட்ஜஸ் இருக்காங்க, ரிட்டையர்ட் ஆனவங்க தான் வரணும்னு இல்லை, பணியில் இருக்கிறவங்க ஏன் கோயில் என்னுடைய கடவுள் அப்படிங்கிற உணர்வு வந்தால் தான் அதுக்கு தெய்வத்தை பற்றி கொஞ்சம் தேடலும் இறைவனை பற்றின நம்பிக்கையும் இருந்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். இப்போது நான் பெருமையாக சொல்கிறேன்னா அரசாங்கம் வரல, வராததுனால எங்களால் அப்படி மெயின்டைன் பண்ண முடியும், உங்களாலையும் முடியும். அரசாங்க தலையீடு இருக்கிறது வரைக்கும் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. தெய்வத்தின் அருள் முதல்ல கிடைச்சா தான் அதுக்கப்புறம் நீங்கள் எதையும் பண்ண முடியும் அப்படிங்கிறது என்னுடைய நேயர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோளாக முன்வைக்கிறேன்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.